Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ஷாலினி. இந்த பதிவில் நவ கைலாயம் பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டின் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள 9 சிவாலயங்களை பற்றி கூறுவதே நவகைலாயம் ஆகும். நவகைலாயங்கள் மூன்று மூன்று தலங்களாக பிரிக்கப்படுகிறது. முதல் 3 தலங்கள் மேல் கைலாயமாகவும், அடுத்த 3 தலங்கள் நடுக்கைலாயமாகவும், கடைசி 3 தலங்கள் கீழ்கைலாயமாகவும் கருதப்படுகிறது. பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பாபநாசநாதர் கோயில். இக்கோயில் சூரியனுக்கு உரிய தலம். சிவனின் பெயர் ஸ்ரீ பாபநாசநாதர் சுவாமி. அம்பாளின் பெயர் உலகம்மை நாயகி. இங்கிருக்கும் கருவறை லிங்கம் ருத்ராட்ச வடிவில் இருக்கும். இங்கு சென்று வழிபட்டால் நம் எல்லா பாவங்களும் நீங்கும். பிரம்மஹத்தி தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அவர்களுக்கு அந்தோஷம் நீங்கும். அம்பாள் சன்னதிக்கு முன் ஒரு உரல் இருக்கிறது. இதில் பெண்கள் விரல் மஞ்சளை இட்டு அதை இடிக்கிறார்கள். அந்த மஞ்சள் அம்பாளுக்கு அபிஷேகமாக செய்யப்படுகிறது. அபிஷேகம் செய்த அந்த மஞ்சள் நீரை அருந்தினால் திருமண தடை நீங்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். சூரியன் தோஷம் உள்ளவர்கள் இங்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இரண்டாவது கைலாயம் சேரன்மாதேவி. திருநெல்வேலியிலிருந்து 22 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது சேரன்மாதேவி கைலாசநாதர் திருக்கோயில். இக்கோயில் சந்திரனுக்குரிய தலம். சிவனின் பெயர் அம்மைநாதன், அம்பாளின் பெயர் ஆவுடை அம்பாள். இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் நம் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இங்கிருக்கும் சிவபெருமான் சுயம்புலிங்கம் ஆவார். இங்கிருக்கும் நந்தி சற்று விலகி காணப்படும். அதுவே இக்கோயிலின் சிறப்பாகும். இங்குள்ள அம்மனுக்கு மாதுளை பழச்சாறால் அபிஷேகம் செய்தால் திருமண தடை நீங்கும். சந்திர தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அவர்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். மூன்றாவது கைலாயம் கோடகநல்லூர். திருநெல்வேலியிலிருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது கோடகநல்லூர் கைலாசநாதர் கோயில். இக்கோயில் செவ்வாய்க்குரிய தலம். சிவனின் பெயர் கைலாசநாதர், அம்பாளின் பெயர் சிவகாமி அம்பாள். மற்ற கோயில்களைப் போல் இங்கு கொடிமரம், பலிபீடம் இல்லை. இங்குள்ள நந்திக்கு செவ்வாய் தோஷத்தால் திருமணம் தள்ளி போகும் பெண்கள், ஆண்கள் 58 விரலி மஞ்சளை தாலி கயிறில் கட்டி மாலை சாற்றி நந்தியை வழிபட்டால் அவர்களுக்கு திருமண தடை நீங்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நான்காவது கைலாயம் குன்னத்தூர். திருநெல்வேலியிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது குன்னத்தூர் கோத பரமேஸ்வரர் கோயில். இக்கோயில் ராகுக்குரிய தலம். சிவனின் பெயர் கோத பரமேஸ்வரர், அம்பாளின் பெயர் சிவகாமி அம்பாள். இந்த லிங்கத்தின் மார்பில் ஒரு பாம்பு குறியீடு உள்ளது. ராகுதோஷம் உள்ளவர்கள் இந்த கோயிலில் வந்து பரிகாரம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கு வந்து வழிபட்டால் வயிற்று பிரச்சனைகள், மனநலக் கோளாறு, திருமண பிரச்சனைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஐந்தாவது கைலாயம் முறப்பநாடு. திருநெல்வேலியிலிருந்து 17 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது முறப்பநாடு கைலாசநாதர் கோயில். இது குருவுக்குரிய தலம். சிவனின் பெயர் கைலாசநாதர், அம்பாளின் பெயர் சிவகாமி. இந்த கோவிலின் தனி சிறப்பு சிவபெருமான் குரு பகவானுக்கு அருள்பாலிக்கிறார். இங்கிருக்கும் தாமிரபரணி ஆறு காசில் உள்ளது போல் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி செல்லும். இங்கு நீராடுவது காசியில் நீராடுவதற்கு சமம். இங்கிருக்கும் நந்தி பெருமானுக்கு குதிரை முகம் இருக்கும். காரணம், ஒரு சோழ மன்னனுக்கு குதிரை முகம் கொண்ட ஒரு மகள் பிறந்தாள். அவர் வந்து இந்த சிவனை வழிபட்டதால் தன் மகளுக்கு மீண்டும் பெண் முகம் கிடைத்தது. இக்கோயிலில் வந்து வழிபட்டால் குரு அருள் கிடைக்கும். ஆறாவது கைலாயம் திருவைகுண்டம். திருநெல்வேலியிலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருவைகுண்டம் கைலாசநாதர் கோயில். இது சனிக்குரிய தலம். சிவனின் பெயர் கைலாசநாதர், அம்பாளின் பெயர் சிவகாமி அம்பாள். இது பூலோக கைலாசம் என்றும் அழைக்கப்படுகிறது. விஷ்ணு பகவான் தனது திருமகளுடன் இங்கு காட்சி தந்ததால் இந்த இடம் பூலோக வைகுண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கிருக்கும் சிவபெருமான் சுயம்பு லிங்கம். இங்கு சனி பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. சனியின் ஆதிக்கம் அதிகம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கிருக்கும் நந்தியை சுற்றி 108 விளக்குகள் உள்ளன. அந்த விளக்குகளை ஏற்றி நாம் வழிபட்டால் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். நாம் செய்த பாவங்கள் நீங்கும். ஏழாவது கைலாயம் தென் திருப்பேரை. திருநெல்வேலியிலிருந்து 38 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது தென் திருப்பேரை கைலாசநாதர் கோயில். இது புதனுக்குரிய தலம். சிவனின் பெயர் கைலாசநாதர், அம்பாளின் பெயர் அழகிய பொன்னம்மை. ஜாதகத்தில் புதன் தோஷம் உள்ளவர்கள், கல்வியில் சிறந்து விளங்க விரும்பும் மாணவர்கள் சுவாமிக்கு பச்சை வஸ்திரம் சாத்தி வழிபடலாம். இங்கிருக்கும் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் உள்ள முருகப்பெருமானைப் போல் வலது கையில் தாமரை மலருடன் காட்சி தருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருண பகவான் இங்கு வந்து இறைவனை வழிபட்டதால் இந்த தலம் வருண கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கிருக்கும் பைரவர் 6 கரங்களுடன் காட்சி தருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எட்டாவது கைலாயம் ராஜபதி. திருநெல்வேலியிலிருந்து 48 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது ராஜபதி கைலாசநாதர் கோயில். இது கேதுக்குரிய தலம். இதை தென் காளஹஸ்தி என்றும் அழைக்கப்படுகிறது. சிவனின் பெயர் கைலாசநாதர், அம்பாளின் பெயர் சௌந்தரநாயகி. இந்த லிங்கத்தின் 4 பக்கமும் சக்கர முத்திரம் பதிக்கப்பட்டுள்ளது. சிவபெருமானுக்கு 5 முகங்களை குறிக்கும் விதமாக லிங்க திருமேனியை சுற்றி பஞ்சமுக தீபாராதனை காட்டப்படுகிறது. இங்கிருக்கும் சிவபெருமானை வணங்குவது காளஹஸ்தியில் உள்ள சிவபெருமானை வணங்குவதற்கு சமம். இந்த கோயிலில் நவகிரகங்களுக்கு பதிலாக நவலிங்கங்கள் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கேது தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
ஒன்பதாவது கைலாயம் சேந்த பூமங்கலம். திருநெல்வேலியிலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது சேந்த பூமங்கலம் கைலாசநாதர் கோயில். இது சுக்கிரனுக்குரிய தலம். சிவனின் பெயர் கைலாசநாதர். அம்பாளின் பெயர் சௌந்தரநாயகி. அம்பாள் தெற்கு நோக்கி உள்ளார். இங்கு உள்ள கருவறை விமானத்தில் குபேரன் தன் இரு மனைவியோடு யானை மீது காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் செல்வ செழிப்பு கிடைக்கும். குழந்தை வேண்டி நீராஞ்சன பூஜை செய்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்படும் நஷ்டங்கள் சரி செய்ய சுக்கிர ஓலை எழுதி சிறப்பு பூஜை செய்யலாம். இங்கு வந்து வழிபட்டால் சுக்கிர தோஷம் நீங்கும். சிவபெருமானுக்கு உகந்த நாட்கள் சோமவாரம், பிரதோஷம், சிவராத்திரி. சிவபெருமான் அபிஷேக பிரியர். சிவபெருமானுக்கு சிவபுராணம் பாராயணம் செய்யலாம். இந்த பாடலை பாராயணம் செய்யலாம். மேலும் இது போன்ற ஆலயங்களை பற்றி அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.